உண்மை காதல் யாரென்றால் உன்னை என்னை சொல்வேனே, நீயும் நானும் பொய் என்றால் காதலை தேடிக் கொள்வேனே. கூந்தல் மீசை ஒன்றாக ஊசி நூலில் தைப்பேனே, தேங்காய்க்குள்ளே நீர் போல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel Naziyasaleem Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்குங்க? எல்லோரும் சூப்பராக இருக்குங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க கண்டினியூ விலாக் வந்து தொடங்கலாம். இது நேற்று எடுத்த வீடியோ தாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா சரியான வயிறு வலி, அதனால் எந்த வேலையுமே செய்யலை. எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா மன்னவர் தான் காலைல இருந்து காஃபி போடுறதுலேருந்து குழந்தைங்களுக்கு டிஃபன் ரெடி பண்ணி கொடுக்குற வரைக்கும் மன்னவர் தான் பண்ணார். ஏன்னா அந்த இந்த வயிறு வலியினால் எந்த வேலையினாலும் என்னால் வந்து செய்யவே முடியல. வயிறு வலி வந்தாலே அவரே சொல்லிடுவார், நீ எதுவுமே பண்ணாத, நானே வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாமே அவரே தான் பார்த்துக்குவார். இந்த வலி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் தான் இருக்கும். அதன் பிறகு தானாக சரியாயிடும். அதன் பிறகு தான் எழுந்து போய் மீதி இருக்கிற வேலை எல்லாமே பார்ப்பேன். டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ப்ரெட் ஆம்லெட் தான் வந்து போட்டுன்னு இருந்தார். ப்ரெட் ஆம்லெட்லேயும் பார்த்திங்கன்னா எல்லா மசாலாலாம் கலந்த மாதிரி தான் போட்டுக்கிட்டாரு. பொதுவாகவே எல்லோரும் சொல்லுவாங்க இல்லையா, ஆம்பளைங்க வந்து கிச்சன் கிட்ட சமைச்சாலே கிச்சன் ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரியாக நாசம் பண்ணி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் என் வீட்டுக்காரர் அந்த மாதிரி இல்லை, எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சு எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பராக நீட்டாக வந்து செஞ்சு வச்சுட்டு வந்துடுவார். எனக்கு அந்த அளவுக்கு வேலையே வைக்க மாட்டார். கிச்சனுக்கு நான் நுழையும்போது அந்த டென்ஷன்லாம் இருக்கவே இருக்காது. அவர் சமைக்கும் போதுன்னா அந்த மாதிரி வந்து பண்ணுவார். ஆனால் சமைச்சு முடிச்ச பிறகு எல்லாத்தையும் நீட்டாக வந்து க்ளீன் பண்ணுவார். மன்னவரும் சரி, இவன் பையனும் சரி, ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சமைச்சு முடிச்ச பிறகு கிச்சன் வந்து க்ளீன் பண்ணிடுவாங்க. இந்த வயிறு வலினால் உட்காந்து இருந்ததுலேருந்து டீ காஃபிலேருந்து பிரேக்ஃபாஸ்ட் வரைக்கும் நான் இருக்கிற இடத்துக்கே வந்துருச்சு எனக்கு. காலையிலே ப்ரெட் ஆம்லெட் வந்து சாப்பிட்டுட்டு அதன் பிறகு டீ ஒன்று போட்டுன்னு வந்து கொடுத்தாரு. டீ பார்த்தீங்கன்னா பையன் தான் வந்து போட்டான் இன்றைக்கி. டீ பார்த்தீங்கன்னா என் மன்னவர் நல்லாவே போடுவார். அவரே மிஞ்சுற வரைக்கும் என் பையன் பார்த்தீங்கன்னா நேற்று அந்தளவுக்கு சூப்பராக டீ போட்டிருந்தா. டீயும் குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா பொண்ணு வந்து இந்த கிராஃப்ட் வந்து பண்ணியிருந்தா. இதை வீடியோவில் காமிச்சே ஆகணும்னு சொல்லியிருந்தா. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணணுமா. என் பசங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் போயிட்டெல்லாம் விளையாட மாட்டாங்க. உள்ளே இந்த மாதிரி வந்து கிராஃப்ட் வரைகிறது, அந்த பெயிண்டிங்லாம் பண்ணுறது, இதே மாதிரி தான் பண்ணின்னு இருப்பாங்க. இப்போ கிச்சனும் பார்த்தா தெரியும். சரியாக ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து தான் நான் கிச்சனுக்குள்ளே வந்தேன். எல்லாமே நீட்டாக பாத்திரம்லாம் கழுவிட்டு கிச்சனே நீட்டாக இருந்து இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. காலைல பார்த்தீங்கன்னா அவ்வளோ வலி, வயிறு வலி தாங்கவே முடியல. ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து அதன் பிறகு தான் கிச்சனுக்கே வந்தேன். கிச்சனுக்கு வந்துட்டு வழக்கமான சாப்பாடு கொடுப்பேன். வாரத்தில் ஒரு நாள் வந்து சாப்பாடு கொடுக்கலான்னு சொல்லிட்டு. என்னுடைய வீடியோஸ் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக ஒரு நாள் வந்து சாப்பாடு கொடுப்பேன்னு சொல்லிட்டு. சாப்பாடு கொடுக்கறதுனால இந்த வயிறு வலியினால் பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாகவே இருந்தது. அதனால் சிம்பிளாகவும் முடியணும், டக்குன்னு முடியணும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா என்னுடைய கிச்சனும் வந்து ஆன் பண்ணணும். ஏன்னா கிச்சன் வந்து ஆன்லைன் கிச்சன் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன், அதுவும் ஆன் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி வந்து சமைச்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு.
கீ ரைஸும் பண்ணியிருந்தேன். கூடவே பார்த்திங்கன்னா தால்ச்சா பண்ணியிருந்தேன். அதன் பிறகு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் செஞ்சுருந்தேன். கீ ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஜீரக சம்பால தான் வந்து கீ கீ ரைஸ் வந்து செஞ்சுருந்தேன். சாப்பாடும் கொடுக்கணும், நாங்களும் சாப்பிடணும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா ச அரிசி வந்து ஊற வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஊற வச்சுன்னு இருந்தேன். ஜீரக சம்பா அரிசினால பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஊறினாலே போதுமானது. ஏன்னா டக்குன்னு நமக்கு வேலையை முடிஞ்சிடும். பாசுமதி அரிசியெல்லாம் எடுத்திங்கன்னா கரெக்டாக ஒரு மணி நேரமாவது அந்த அரிசி வந்து ஊற வைக்கணும். அப்போ தான் அந்த சாப்பாடு கீ ரைஸ்க்கு நல்லா மெத்துன்னு வரும். அதனால் ஜீரக சம்பா இருந்ததுனால ஜீரக சம்பாலே வந்து கீ ரைஸ் போட்டுடலாம்னு சொல்லிட்டு அதுதான் பார்த்திங்கன்னா அரிசியை தண்ணி ஊற்றி நல்லா வந்து அலசிட்டு அதன் பிறகு ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு. எவ்வளோ வலி நமக்கு இருந்தாலும் அது சரியாதோ சரியாகலையோ எல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. சரியாயிடும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக சரியாயிடும். இல்லை நம்ம இப்படியே வந்து ஓப்பி அடிச்சிடலான்னு சொல்லியிருந்தா அந்த அந்த வலி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சரியே ஆகாது. அதே மாதிரி மற்ற வேலைகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கவனம் செலுத்தினா அந்த வலி இருக்கிற இடமே தெரியாமல் போயிடும். எனக்கு அப்படி தான். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இந்த அரிசியில் எறும்புலாம் வருது இல்லைங்களா, அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து லவங்கப்பூ போட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் எறும்பே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு எவ்வளோ வலி எந்த கஷ்டமாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா என் மன்னவரும் என் பையனும் சரி, நீங்கள் படுத்து ரெஸ்ட் எடுங்கம்மா, இவரும் அப்படி தான் சொல்லுவார், நீ படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கோ, ஏதாவது வெளியே கூட வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு தான் சொல்லுவாரே தவிர நீயே போய் கிச்சனை போய் சமைச்சே ஆகணும் அந்த மாதிரிலாம் ஒரு நாளும் சொன்னதே கிடையாது. இவர் சமைக்கிறத பார்த்துட்டு எனக்கு தான் கஷ்டமாக இருக்கும், சார் இந்த வலி சரியாச்சுன்னா நாமளே போய் சமைச்சிருக்கலாமேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சொல்லுவாங்களே, வேலை செஞ்சுனே இருக்கிற கை வந்து சும்மா இருக்காதுன்னு சொல்லிட்டு, அது மாதிரி தான் வலி இருக்கிற வரைக்கும் தான் நான் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டில் இருக்க மாதிரி இருக்கும். அந்த வலி கொஞ்சம் சரியானா போதும், எல்லா வேலைகளும் பார்த்தீங்கன்னா கடகடன்னு வந்து செய்ய ஆரம்பிச்சிருவேன். இந்த மாதத்தில் வர ஒரு நாள் வலிக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மருந்தும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கரெக்டாக ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வந்து இருக்கும், அதன் பிறகு தானாகவே சரியாயிடும் அப்படின்னு தான் வந்து எனக்கு டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரி, அந்த வலி இருக்கிற நேரத்தில் மட்டும் ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துறது. ரெண்டு ரெஸ்ட் எடுத்தாலே அதுவே சரியாக போயிடும். கீ ரைஸ்க்கு முதல்ல பார்த்தீங்கன்னா தால்ச்சா வந்து செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு மட்டன் போட்டு தான் செய்யலாம்னு சொல்லிட்டு அதுக்காக தான் குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். பொதுவாகவே நான் சாப்பாடு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா சிக்கன்லாம் கொடுக்க மாட்டேன், வெறும் மட்டன் கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா சாம்பார், பொரியல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துருவேன். இல்லைன்னா மீன், இறா இது மாதிரி இருந்தால் கூட கொடுப்பேன். தவிர வந்து சிக்கன் வந்து செஞ்சுட்டு கொடுக்க மாட்டேன். இந்த ஒரு பழக்கம் என்கிட்ட இருக்குது. தால்ச்சா செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்ல பெரிய வெங்காயமாக இருந்தது, அதுக்கு ஒரு வெங்காயமே போதும்னு சொல்லிட்டு வந்து வெங்காயம் பார்த்திங்கன்னா கட் பண்ணின்னு இருக்கேன். தக்காளியும் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக வந்து எடுத்திருக்கேன். தால்ச்சாக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை, டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இந்த வேலை முடிஞ்சால் தான் நான் வந்து ஆன்லைன் கிச்சனை வந்து ஆன் பண்ண முடியும். சரியாக கிச்சனுக்குள்ளே பார்த்திங்கன்னா பதினொன்றரை மணிக்கு நான் வந்தேன். பன்னெண்டரை மணிக்குள்ளே அந்த ஒன் ஹவர்லேயே பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். ஒன் ஹவர் கூட ஆகலை, சரியாக முக்கால் மணி நேரத்தில் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்.
அதன் பிறகு தான் ஆர்டர்ஸ் எல்லாம் நான் எடுக்க செய்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணேன். தால்ச்சா செய்கிறதுக்கு குக்கரில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு இதில் பார்த்தீங்கன்னா பட்டை லவங்கம் இது ரெண்டு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ஏலக்காய்லாம் சேர்க்கலை, இது ரெண்டு மட்டும் தான் நான் சேர்த்துருக்கேன். ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக தால்ச்சா செய்வாங்க. என்னுடைய ஸ்டைலில் தான் நான் இன்றைக்கி தால்ச்சா செஞ்சுருக்கேன். பட்டை லவங்கம் போட்டோடனே பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துடலாம். நான் ரொம்ப மெலிசாலாம் வெங்காயம் வந்து கட் பண்ண முடியல, ஏன்னா ரொம்ப டயர்டாக இருந்தது. கட் பண்ணுறதுக்கே கையே வரல, அந்த அளவுக்கு பெயினாக இருந்தது. வெங்காயம் பார்த்திங்கன்னா லைட்டாக வதக்கிட்டு அதன் பிறகு வந்து தக்காளி சேர்த்து வதக்கிடலான்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வைக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். வெங்காயம் சேர்த்த பிறகு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு, அதாவது அந்த கண்ணாடி பதம் சொல்லுவீங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு தான் வதக்கியிருக்கேன். ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்திங்கன்னா தால்ச்சா ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா துவரப்பருப்பு வேக வைக்கும்போது கடலப்பருப்பும் வேக வைப்பாங்க. என் வீட்டில் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு வந்து சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு என் மன்னவர். ஏன்னா அவருக்கு அந்த கடலப்பருப்போட வாசனை பிடிக்கலன்னு சொல்லியிருக்காங்க. வெறும் துவரப்பருப்பு மட்டும் வேக வச்சுட்டு நான் இன்றைக்கி வந்து தால்ச்சா வந்து செஞ்சுருக்கேன். துவரம் பருப்பும் வேக வைக்கும்போது அதில் பார்த்திங்கன்னா எதுவுமே சேர்க்கலை, பூண்டு சீரகம்லாம் எதுவும் சேர்க்கலை. வெறும் அந்த துவரம் பருப்பு மட்டும்தான் வேக வச்சு வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கினோடனே பார்த்திங்கன்னா தக்காளி தக்காளியும் சேர்த்து நான் ஒரு வதக்கு வதக்கிட்டு ரொம்பலாம் வதக்கவே விடல பாருங்கள். ஏன்னா மட்டன் சேர்க்கறதுனால நல்லா குழஞ்சி வந்துடும். அதனால் அதிகமாக வந்து வதக்கலை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு மிளகாய் பொடி மிளகாய் பொடி அதன் பிறகு தனியா பொடி. ஹோம் ஃபுட் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா எல்லா பொடியும் வீட்டிலே தான் வந்து அரைக்கிறது. எதுவுமே பார்த்திங்கன்னா கடையிலேருந்து வாங்குறதே இல்லை. சிக்கன் மசாலா கூட பார்த்திங்கன்னா வீட்டிலே ரெடி பண்ண பொடி தான். எதுவுமே பார்த்திங்கன்னா கடையிலேருந்து வாங்கியிருக்க மாட்டேன். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஹோம்மேட் பொடி தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மட்டன் சேர்த்து லைட்டாக ஒரு வதக்கி வதக்கிட்டு இதிலே பார்த்திங்கன்னா புதினாவும் சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன். ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், அதிகமாகலாம் சேர்க்கலை. இதெல்லாம் சேர்த்தன பிறகு இப்போ தான் பார்த்திங்கன்னா மிளகாய் பொடி வந்து சேர்த்துருக்கேன். மிளகாய் பொடி தனியா பொடி ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கி கொடுத்தது தண்ணி ஊற்றி குக்கரில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு விசில் வச்சேன். ஏன்னா மட்டன் வேகணும், அந்த அளவுக்கு தான் விசில் வைக்கணும். எனக்கு நாலு விசில் எடுத்துக்கிச்சு இந்த மட்டன் வந்து வே வேகிறதுக்கு. மட்டன் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸு போட்டிருந்தா டக்குன்னு வெந்திருக்கும். ஆனால் பெரிய பீஸாக இருக்கிறதுனால நான் ஒரு நாலு விசில் வச்சு தான் இந்த மட்டனை வந்து வேக வச்சு எடுத்தேன். இந்த மட்டன் வேகிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குக்கரை வந்து பொறுத்த அளவு தான். ஏன்னா ஒரு சில குக்கரில் பார்த்திங்கன்னா ரெண்டு விசிலே மட்டன் வந்துடும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பத்து விசில் விட்டால் கூட வந்து அந்த மட்டன் வந்து வேகாது. நீங்கள் அந்த மட்டன் வந்து பார்க்கும்போதே தெரியும் இத்தனை விசில் விட்டால் அந்த மட்டன் வந்து வெந்துடும் சொல்லுது. அதுக்கேற்ற மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக வந்து விசில் விட்டாலும் அந்த மட்டன் பார்த்திங்கன்னா குழஞ்ச நல்லா அந்த கலந்த மாதிரி இடம் நல்லா இருக்காது, முழுசாக கிடைக்காது அந்த பீஸ் நமக்கு. இப்போ அதில் தண்ணி ஊற்றி அப்படியே விசில் போட்டு எடுக்க வேண்டியது தான். ஒவ்வொரு முறையும் இந்த ஆர்வலில் தண்ணி பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா கீழே செந்துடுறதே ஒரு வேலையாக வச்சுன்னு இருக்கேன்.
இப்போ அதில் தண்ணி ஊற்றிட்டு குக்கர் விசில் போட்டு விசில் வரட்டும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்ம நெய் சோறு இருக்குது இல்லைங்களா, கீ ரைஸு, அதை வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அது தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் முதலே வந்து க கட் பண்ணிட்டேன். இதுக்கு நடுவில் நான் கிச்சன் ஆன் பண்ணியிருந்தால் அந்த வேலைகளை அந்த ஆர்டர்ஸ் வேலையும் எனக்கு கரெக்டாக இருந்திருக்கும். ஏன்னா வீட்டுக்கு சமைக்கிறது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக முடிஞ்சிருக்கு முடி முடிஞ்சிருக்காது. அந்த அளவுக்கு வந்து கிச்சன் வந்து பிஸியாக போயிருக்கும். ஹோம் ஃபுட்னால பார்த்திங்கன்னா நிறைய ஆர்டர்ஸு. சப்போஸ் நான் ஆர்டர் ஏதாவது என்னால் முடியல கேன்சல் பண்ணிட்டா அதுக்கும் பெனால்ட்டி போடுவாங்க. அதை அதை விட கஷ்டமாக இருக்கும். ஒரு நூறுரூவா எனக்கு கிடைக்குதுன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூபா அந்த மாதிரி பெனால்ட்டியே போயிடும். அதை விட அந்த ஆர்டர்ஸ் வந்து செஞ்சே கொடுத்துடலாம். இந்த மாதிரி ஏதாவது வெரைட்டியாக சமைக்கும் போது மட்டும்தான் நான் வந்து கிச்சன் வந்து ஆஃபில் வைப்பேன். முன்னையே வந்து பர்கர் வீடியோ போட்டுருவேன். அதுக்கும் செய்யும்போது பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து ஆன்லைன் கிச்சன் ஆஃப் பண்ணிட்டு தான் அந்த வீடியோவை நான் எடுக்க ஆரம்பித்தேன். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி தான் நான் செஞ்சு கொடுக்கறது. நம்ம கிச்சனும் ஆன் பண்ணிடலாம், வீட்டுக்கும் சமைச்சிடலாம் அப்படின்ற பேச்சுக்கே இடம் இருக்காது இந்த இடத்துல. ஏன்னா ஆர்டர் ஆன்லைன் ஆர்டர் வந்துச்சுன்னா அந்த ஆர்டருக்கு தான் முதல்ல வந்து நம்ம செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். குழந்தைங்க இப்போ ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா காலையிலே அவங்களுக்கு தேவையானது வந்து அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அதன் பிறகு நானும் மன்னவரும் தானே, என்ன ஆர்டர் வருதோ அதுலேருந்து கொஞ்சம் போல் எடுத்து வச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டு முடிச்சிடுவோம். ரொம்ப அதிகமான வேலையெல்லாம் இருக்காது. குழந்தைங்க வீட்டில் இருந்தால் தான் இந்த மாதிரி வந்து சமைக்க வேண்டிய வேலையே இருக்கும். கீ ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். அரிசி பார்த்திங்கன்னா சரியாக ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நான் வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு மூணு தக்காளி, சின்ன சின்ன தக்காளி தான். கீ ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா தக்காளி வந்து அதிகமாக சேர்க்க மாட்டோம். ஏன்னா அந்த கலர் வந்து அந்த ஒயிட் கலர் வராதுன்னு சொல்லிட்டு. வெங்காயம் ப வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஜீரக சம்பா அரிசி இருக்கிறதுனால கொஞ்சம் தபரா பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே வச்சுட்டேன். ஒரு கிலோ அளவுக்கு தான் ஜீரக சம்பா அரிசி சேர்த்துருக்கேன். அதுக்கு பார்த்திங்கன்னா கால் லிட்டர் எண்ணெய் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கத்தி ஷார்ப்பாக இல்லை, அதனால பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தை கட் பண்ணுறேன் கட் பண்ணுறேன் இதுக்கே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு இந்த இந்த வெங்காயமெல்லாம் கட் பண்ணி எடுக்கிறதுக்கே. எனக்கு இந்த சாப்பாட்டுலலாம் பார்த்திங்கன்னா வெங்காயம் பார்த்திங்கன்னா கட் பண்ண வராது. எவ்வளோ வெங்காயமாக இருந்தாலும் இந்த மாதிரி கையிலே தான் கட் பண்ண தவிர அந்த பலகை வச்சு கட் பண்ணுறது இந்த மாதிரியெல்லாம் எனக்கு வரவே வராது. என் பையன் பார்த்திங்கன்னா சூப்பராகவே கட் பண்ணுவான். அந்த பலகையில் வச்சு டக்கு டக்கு டக்குன்னு வந்து கட் பண்ணி கொடுத்துருவான். அவன் வெளியே போயிருக்கறனால பார்த்திங்கன்னா வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி தான் கையால் தான் வந்து கட் பண்ணியிருந்தேன். ஒரு மூணு கிலோ பிரியாணி இது மாதிரி செய்யும் போதெல்லாம் வெங்காயம் வந்து கட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கிறதுனால அந்த பிரீத்தி சோடியாக் மிக்ஸி இருக்குது இல்லைங்களா, அதில் போட்டு வெங்காயத்தை பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்குவேன். கையாலெல்லாம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுக்க மாட்டேன். வெங்காயம் வந்து கட் பண்ணி முடிச்சுட்டு எண்ணெய் வந்து கீ ரைஸ்க்கு வந்து சேர்த்து இப்போ வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். சரியாக பார்த்திங்கன்னா ஒரு கால் லிட்டர் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா நெய்யும் சேர்த்துருக்கேன். ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய்யும் சேர்த்துருக்கேன். நெய் சே எண்ணெய் நெய் ரெண்டுமே காஞ்சோன்னே பார்த்திங்கன்னா பட்டை லவங்கம் ஏலக்காய், கண்டிப்பாக இதில் ஏலக்காய் சேர்த்துக்குங்க. அதன் பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே வந்து வதக்கி கொடுங்க. கீ ரைஸ்க்கும் பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும்னு சொல்கிறது அவசியம் இல்லை.
வெங்காயம் பார்த்திங்கன்னா வதங்கணும். ஒரு சும்மா லைட்டாக அந்த ப்ரௌன் கலரில் வந்தாலே போதும். நம்ம பிரியாணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகணும், அதன் பிறகு தான் மசாலாலாம் போடுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த மாதிரி வந்துச்சுன்னா இந்த கீ ரைஸோட கலர் வந்து மாறிடும். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா பையன் வந்து இந்த ரொம்ப டயர்டாக இருக்கீங்கம்மா ஜூஸ் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஜூஸ் போட்டு தான் கொடுத்துட்டு இருந்தான். வெங்காயம் வதங்கினே இருக்க சொல்ல பார்த்திங்கன்னா இதில் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு கிலோக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு ஆறு பச்சை மிளகா அளவுக்கு சேர்த்துருக்கேன். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு, ரெண்டுமே சேர்த்து நூறு கிராம் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு மூணு தக்காளி தான், அதிகமாக எடுக்கலை. இதில் ஒன்று இன்னொரு ஒரு விஷயம் சேர்த்துருக்கேன். கீ ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி பால் சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். தயிரோ எலுமிச்சை பழமோ எதுவுமே சேர்க்கலை. இது எல்லாமே வதங்கின பிறகு உப்பு, கொத்தமல்லி, அதை பிறகு புதினா, இது எல்லாமே சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அளவுக்கு போட்டால் போதும், ரொம்ப அதிகமாக போட வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம பிரியாணிக்கு தான் பார்த்திங்கன்னா ஃபுல் மசாலா கரெக்டாக பண்ணுவோம். ஆனால் கீ ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணிக்கு போடுற மசாலா விட ஒரு கால்வாசி மசாலா போட்டாலே போதும். நம்ம எந்த அளவுக்கு வந்து தண்ணி எடுக்கிறோமோ அதுக்கு ஒரு ப பங்கு அளவுக்கு நான் பால் எடுத்திருக்கேன். ரைஸ் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். முதல்ல பால் சேர்த்துட்டு அதன் பிறகு நான் எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி வச்சு விட்டுட்டேன். ஒன்றுக்கு ரெண்டு பங்கு தான் வந்து வைக்கணும். ஆனால் சீரக சம்பான்றதுனால ஒன்றுக்கு ஒன்றே கால், ஒரு சில சமயத்தில் ஒன்றுக்கு ஒன்று வச்சாலே அந்த அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். ஜீரக சம்பானாலே அந்த தண்ணி பார்த்திங்கன்னா கரெக்டாக பக்குவமாக வைக்கணும். அப்படி இல்லைன்னா சாதம் ஃபுல்லாக குழஞ்சிரும். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ஜூஸ் வந்து பையன் போட்டிருந்தான். அதன் பிறகு வந்து சிக்கனுக்கு மசாலா எல்லாமே வீட்டு மசாலா தான். எந்த மசாலாவும் பார்த்திங்கன்னா கடை மசாலா இதில் சேர்க்கவே இல்லை. வீட்டில் இருக்கிற எல்லா மசாலாவும் ஆல்ரெடி சிக்கன் மசாலா போடுற வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து அதனால் பார்த்திங்கன்னா இதை வந்து அந்த அளவுக்கு வந்து விரிவாக எடுக்கலை. இதில் மசாலாலாம் சேர்த்தன பிறகு ஒரு அரை மணி நேரமாவது இந்த சிக்கனை வந்து ஊற வச்சிடலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா சா மதியம் சாப்பிடும்போது தான் இந்த சிக்கனை வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். அதனால் பார்த்திங்கன்னா மசாலா மட்டும் போட்டு வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதன் பிறகு பையன் வந்து ஜூஸ் போட்டு கொடுத்தான். ஜூஸை வந்து குடிச்சிட்டு மறுபடியும் தால்ச்சாக்கு வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே தால்ச்சாக்கு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் இது இருந்தாலே தால்ச்சாவோட டேஸ்ட்டும் சூப்பராக வந்துடும். அது கூடவே இன்றைக்கி என்ன நான் பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காவும் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சேர்த்து குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்தாலே போதும், காய்கறி எல்லாம் டக்குன்னு வெந்துடும். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா நம்ம நெய் சோறுக்கு பார்த்திங்கன்னா தண்ணியும் நல்லா கொதி வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம ஊற வச்சுற அரிசியை வந்து சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டு தம்க்கு விட வேண்டியது தான். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு உங்களுக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அரிசியை சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கிளறி கிளறி கொடுத்துட்டு அதன் பிறகு மூடி போட்டு மூடி விட வேண்டிய தண்ணி இழுத்த பிறகு ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே தம்க்கு விட்டோன்னா நம்மளுடைய கீ ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். தால்ச்சாக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு
காய்கறியெல்லாம் ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டேன். அதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்ம
ஆல்ரெடி துவரம் பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ வந்து சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறி கொடுத்து ஒரு கொதி வந்தாலே போதும். தால்ச்சாவும் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடும். உப்பு தேவைப்பட்டா நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். கீ ரைஸும் பார்த்திங்கன்னா தண்ணியும் அந்த சாதமும் பார்த்திங்கன்னா கரெக்ட் லெவலில் இருக்குது பாருங்கள். இந்த நேரத்தில் பத்து நிமிஷம் அப்படியே வந்து தம்க்கு விட்டுடலாம். தம்முக்கு பார்த்திங்கன்னா நான் கீழே பார்த்திங்கன்னா எனக்கு தவாலாம் எதுவுமே வைக்கல, அப்படியே தான் மூடி போட்டு தம்க்கு விட்டு விட்டுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நம்மளுடைய கீ ரைஸ் சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. நல்லா பல பலன்னு வந்திருந்தது. நம்ம தண்ணி எப்படி வைக்கிறோமோ அதுதான் மெயினே கீ ரைஸ்க்கு நல்லா பல பலன்னு வர்றதுக்கு. சூடாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி தெரியுது. ஆறுனா பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும் சாதம். கீ ரைஸும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆன பிறகு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தீங்களா, அதுக்கு வந்து சாப்பாடு வந்து எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு அதன் பிறகு குழந்தைங்களுக்கு போட்டு கொடுக்கலாம். சாப்பாடு தால்ச்சா இது ரெண்டு தான் வந்து வெளியே சாப்பாடு வந்து கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். சிக்கன் எல்லாம் கொடுக்கவே இல்லை. சாப்பாடு வாங்கின்னு போகிறவங்களும் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு வீட்டுக்கே வந்து வந்து சாப்பாடு வாங்கின்னு போயிடுவாங்க. அவங்களுக்கு கொடுத்து முடிச்ச பிறகு தான் குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து கைட்டு கொடுத்தேன். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதன் பிறகு வச்சேன். சிக்கனோட கலர் பாருங்கள், சூப்பராக அந்த வெளியெல்லாம் கடைகள்லாம் கிடைக்கிது இல்லைங்களா, அதே மாதிரி இருந்திருக்கும் பாருங்கள். எல்லாம் ஹோம்மேட் மசாலா தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் இதோட முடியுது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி.